ஏன் கமெண்ட்டை டிலீட் பண்ணுற? டைம் அவுட்டு கொடு. வாங்க மக்கி குட்டி, குட் ஈவினிங் மக்கி குட்டி. ஆஃப்டர்நூன் குட் ஈவினிங் தானே, கரெக்ட். சாப்பிட்டீங்களா லஞ்சு? நீ தான்டா யூஎஃப்ஓ, நீயே தான் ஃபேக் ஐடி. உங்கள் அம்மா உனக்கு பேரும் வைக்கல, உங்கள் அப்பா யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால தான் இங்கே வந்து இந்த கமெண்ட்டை போடுறடா ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே. டேஷ். ஐயோ எப்போ பார்த்தாலும் அதே மைண்ட் செட்டில் இருக்கானுங்கப்பா. ஐயய்யய்யய்யய்ய. ஏதோ நைட்டு வந்தால் தான் அப்படின்னு பார்த்தா காலையில் எப்படி, காலையில் வந்தால் தான் எப்படின்னா மதியம், மதியம் எப்போ பார்த்தாலும் இப்படியே தான். Thank you Rajasekaran brother, thank you so much. Hi, thank you so much Prabhu. Try பண்ணுறேன் கிருஷ்ணமூர்த்தி பிரதர். ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க. அதே தான் செல்லக்குட்டி. அவனுங்களுக்கு இதே விளக்கமாறு வேலை தான் 24/7. ஹாய்ப்பா. டாப் 1. ஏன் அனில், நீ பேசுறதே எனக்கு புரியல. போ, ஒழுங்கா கமெண்ட்டை போடு போ. ஹாய். இல்லை பிரதர், சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. போச்சு. ஓகே. அது ஏன் செல்வராஜ் புரியல. Thank you Prabhu, thank you so much. நான் சொல்கிற டைலாக் எப்பயும் அது. பவன் ஹாய்ப்பா. அதே தான் எனக்கும் தெரியல செல்லக்குட்டி, கரெக்டாக கேட்குறீங்க. இவனுங்களுக்கெல்லாம் வேறு வேலை வெட்டி இருக்குமா இருக்காதா? எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக திரியிறானுங்க. Hi Muruganathan, hello. Okay Prabhu, bye bye, take care. பார்க்கலாம் மீண்டும் இன்னொரு லைவில். கோபால், ஏ ஃபேக் ஐடி, நேற்று நீ தானே வந்த? தெரில, பார்ப்போம். இன்றைக்கி போடி இருக்கு உனக்கு. Thank you மக்கி குட்டி. இவனுங்களை பிளாக் அடிக்கவே நேரம் சரியாக இருக்குது. சாப்பிட்ணும் சதீஷ்குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Welcome.
ஓ, நீங்கள் இல்லையா அப்போ? சரி விடுங்க கோபால். வர வர லைவ் போயிட்டுருக்கு. பார்த்தாலும் என்ன பண்ணுவோம்? ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க, அதே வேலை. சரி கோபால், இந்த மாதிரி தான் டிபி இருந்துச்சு. நேற்று ஒரு ஃபேக் ஐடி ஒன்று வந்துச்சு. ஒருவேளை நீங்கள் தான் அது, நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். சரி விட்டுருங்க. அப்படியா? உங்கள் கண்ணு தான் இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி ஆகிட்டுருக்கு. Thank you Selvaraj, try பண்ணுறேன். சாப்பிட்ணும்ப்பா. நவீன் ஹாய், நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் கண் அப்பப்போ சேஞ்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன் ஃபேஸும். தம்பி வணக்கம் நவீனு, லைக்கை போட்டு ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோ, ஷார்ட்ஸ்லாம் போய் பாருங்கள். சாப்பிட்டு கொண்டே லைவ். ஓஹோ, என்ன சாப்பாடு? அப்படித்தான் நினைக்கிறேன். என்ன சாப்பிட்டீங்க சதீஷ்? மதுரை முனியம்மா மாதிரி பேச வேண்டுமா? யார் அந்த மதுரை முனியம்மா? யார்? மது.